ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீதிபதிகள் 3 விதம். நீதிபதிகள் 3 விதமாக இருப்பார்கள். அதில் ஒருவர் சுவர்க்கத்திற்குரியவர், சுவனவாதி. ஆனால் மீதி 2 பேர் அவர்கள் நரகம் செல்லக்கூடியவர்கள், நரகத்திற்குரியவர்கள். சொர்க்கம் செல்லக்கூடியவர் யார்? எது சத்தியம், எது நியாயம், எது தர்மம் என்பதை உணர்ந்து தர்மத்தின் வழி நின்று யார் தீர்ப்பளிக்கிறாரோ அவர் சுவனத்திற்குரியவர், சொர்க்கத்திற்குரியவர். யார் ஒருவர் எது சத்தியம் நியாயம் என்று தெரிந்தும், இதுதான் நியாயம் இதுதான் தர்மம் என்று தெரிந்தும் தர்மத்தின் வழி நிற்காமல் அதர்மமாக யார் ஒருவன் தீர்ப்பு வழங்குவானோ அவன் நரகத்திற்குரியவன் என்று சொன்னார்கள். அவன் நரகத்திற்குரியவன். அதே போல யார் ஒருவன் அந்த வழக்கு சம்பந்தமான எந்த விதமான புரிதலும் இல்லாமல், ஞானமும் இல்லாமல், அந்த வழக்கு தொடர்பான எந்த அறிவும் இல்லாமல் ஒருவன் தீர்ப்பளிப்பானேயானால் அவன் நரகத்திற்குரியவன் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்தில் வேண்டுமானால் நீதிமான், நீதவான் என்று பதவி கொடுக்கப்படலாம், அழைக்கப்படலாம். ஆனால் இஸ்லாத்தின் பார்வையில் அவன் மடையன், முட்டாள், அவன் நரகத்திற்குரியவன் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அளவிற்கு வன்மையான வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயோகிப்பதற்கான காரணம் என்னவென்றால், நீதம் காக்கப்படவில்லையானால் உரிமைகள் பறிக்கப்படும், உயிர்கள் பறிக்கப்படும், மக்களினுடைய பாதுகாப்பும் அமைதியும் சீர்குலைக்கப்படும்.